ஒரு காலத்தில் பசுமை மேய்ச்சல் நிலங்கள், வெள்ளிய போன்ற கூலங்கள் நடுவில் அமைந்திருந்த ஒரு சிறிய குடிசையில் ஜாக் என்ற சிறுவனும் அவன் அன்பான தாயும் வசித்தனர். குடிசை சிறியதாயிருந்தாலும், அவர்கள் அணிந்த ஆடைகள் எளிமையானவையாக இருந்தாலும், உணவு குறைவாக இருந்தாலும், அவர்கள் மனங்களில் அன்பும் நம்பிக்கையும் நிரம்பியிருந்தது. ஒவ்வொரு காலையும் பறவைகளின் இனிய குரலை கேட்டு விழித்த ஜாக் மேகங்களுக்கு அப்பாலிருக்கும் அதிசய உலகைப் பற்றி கனவுகள் கொண்டான். ஆனால் காலங்கள் மோசமாகிப் போனது. வயல்கள் பயிர் கொடுக்கவில்லை. கோழிகள் முட்டையிடவில்லை. ஒரு காலத்தில் பால் கொடுத்த பசு கூட ஒரு துளி பாலும் தரவில்லை. ஜாக்கின் தாய் தினமும் ஆழ்ந்த சுவாசம் விட்டுக்கொண்டு நூல் நெய்தும் போதாத உணவை சமைப்பதும் அவளுக்கு சோர்வாகிப் போனது. ஒரு காலை சூரிய ஒளி சாலல் உள்ளாம் ஊறியபோது அவள் மெதுவாக, "ஜாக் மகனே, நமக்கு படிக்கவும் சாப்பாடும் கூட இல்லை. நம்ம பசுவை சந்தைக்கு கொண்டு போய் விற்று கொஞ்சம் பணம் எடுத்து வா. அதைக் கொண்டு இன்னும் சில நாட்கள் வாழலாம்" என்றாள். ஜாக் நன்னெஞ்சம் கொண்ட, துணிவும் சாதுவும் நிறைந்த குழந்தை. "டேசி, கவலைப்படாதே. உனக்கு நல்ல வீட்டை கண்டுபிடிப்பேன். இன்று ஏதோ அற்புதம் நடக்கப் போலிருக்கே" என்று அவன் பசுவை மெதுவாகத் தழுவினான். தாயின் கையை முத்தமிட்டு சந்தைக்கு செல்லும் பாதையில் காலெடுத்து வைத்தான். பொன்னிற வயல்களும் நிழலும் நிறைந்த காட்டுப் பாதைகளும் ஜாக் மகிழ்ச்சியாக பாடிக்கொண்டு நடந்தான். நடுவழியில் வெள்ளை தாடி, பளிச்சென்ற கண்கள், மினுமினுக்கும் சிறு பையை தூக்கிக் கொண்டு வந்த ஒரு விசித்திரமான வயதான மனிதனை சந்தித்தான். "வணக்கம் இளம் பயணிக்கா" என்கிறார் அந்த மனிதர். "இந்த அழகான பசுவை எங்கே கொண்டு போகிறாய்?" "சந்தைக்கே ஐயா" என ஜாக் மரியாதையாக சொன்னான். "அம்மாவுக்காக இதை விற்க வேண்டியிருக்கிறது." "விற்கணுமா?" மனிதர் சிரித்தார். "அப்படியா? ஆனால் நான் உனக்கு பணத்தை விட மதிப்பான ஒன்றைக் கொடுத்தால்?" ஜாக் அதிர்ச்சியடைந்தான். பணத்தை விட மதிப்பானதா? மனிதர் கை திறந்தார். அதில் ஐந்து மின்னும் பட்டாணிக் கற்கள் மரகதம், ஊதா, பொன், நீலம், ரோசா நிறத்தில் மினுமினுக்கின. "இவை மந்திர பட்டாணிக் கற்கள். இவைகளை இன்று நிலவுக்கு முன் நட்டுவிடு. நாளை காலைக்கு நீ வாழ்க்கையில் கூட கனவிலில்லாத ஒன்றைக் காண்பாய்." ஜாக் அதனை பார்த்தான். அவைகள் மெதுவாக ஒளிர்ந்து அவன் மனதில் ஒரு விசித்திர நம்பிக்கையை எழுப்பின.
மந்திரமா? உண்மையிலே மந்திரமா என கேட்டான். மனிதர் புன்னகைத்தார். உன் மனம் எவ்வளவு சுத்தமோ அவ்வளவு உண்மையான மந்திரம் இது. அதிசயத்தில் நம்பிக்கை வைத்தவர்களுக்கு மட்டுமே இது வேலை செய்யும். சில வினாடிகள் யோசித்த ஜாக், சரி ஐயா, இந்த கற்களுக்கு நம்ம பசுவை கொடுக்கிறேன் என்றான். மனிதர் பணிவுடன் வணங்கினார். அவனிடம் கற்களை கொடுத்தார். இரவு நட்டுவிடு, மந்திரத்தை நம்பு. அவர் காற்றில் கலந்து மறைந்தார். உற்சாகத்துடன் ஜாக் ஓடி வந்து, அம்மா, நான் வந்துட்டேன் என்று கூவினான். அம்மா திரும்பி பார்த்து, ஜாக், பசுவை விற்கினையா? பணம் எங்கே என்று மகிழ்ச்சியுடன் கேட்டாள். பணம் இல்லை, இதை பார்த்து பாருங்க, மந்திரப் பட்டாணிக் கற்கள் என்று ஜாக் சிரித்தான். அவளின் முகத்திலிருந்த புன்னகை மறைந்தது. மந்திர கற்களா? ஜாக், நமக்கு உணவுக்கு பணம் தேவை, நீ என்ன செய்துட்ட? கோபத்தோடும் வேதனையோடும் அவள் கற்களை பிடித்து ஜன்னல் வழியாக வெளியே தூக்கி எறிந்தாள். கற்கள் நிலவின் வெள்ளி ஒளியில் மெதுவாக மண்ணில் விழுந்தன. அன்னியார் சோர்வுடன், இப்போ தூங்கு ஜாக், நாளை பார்க்கலாம் என்றாள். கனமான மனதுடன் ஜாக் படுக்கையில் கிடந்து, இவர் சொன்னது உண்மையாவது என்று நிலவொளியை நோக்கி கிசுகிசுத்தான். அந்த இரவு காற்று இனியதாக இசைப்பாட நட்சத்திரங்கள் பிரகாசித்தன. காலை எழுந்ததும் உலகமே மாறியிருந்தது. ஜன்னல் வழியை பார்த்த ஜாக் ஆச்சரியத்தில் மூச்சு தாங்காமல் நின்றான். இரவில் விழுந்த பட்டாணி கற்கள் இருந்த இடத்தில் வானத்தைத் தொழைக்கும் ஒரு பெரும் மந்திர பட்டாணி கொடி, பொன்னிற பனித்துளிகள் மின்னின. அம்மா, இதை பாருங்க என்று ஜாக் வெளியே ஓடினான். அன்னையார் அதிசயத்தில் நின்றார். ஜாக் மெதுவாக, அங்கே மேலே ஏதோ இருக்கே, நான் உணர்றேன் என்றான். அவன் அன்னையின் தடுப்பை மீறி கொடியேறத் தொடங்கினான். மேகங்களைத் தாண்டி மேலே மேலே. அவன் மேல் வந்தபோது மேகங்களின் நாட்டில் ஒரு பொற்கோட்டை அவரை வரவேற்றது.
அரண்மனை வாசலில் ஒரு நல்ல மனம் கொண்ட பெண் வெள்ளி ஆடை அணிந்து நின்றாள். இது ஒரு விபரீதமான தேசம். இங்கே ஒரு ராட்சசன் வசிக்கிறான், கவனமாயிரு என்றாள். ஜாக் மெல்ல நடந்து பெரும் சமையலறையில் நல்ல மனம் கொண்ட ராட்சசி அன்னையை சந்தித்தான். குழந்தையா, ராட்சசன் உன்னை பார்த்துட்டான் என்றால் காலை உணவாக உன்னை சாப்பிட்டு விடுவான், அவள் கவலையுடன் சொன்னாள். ஜாக் நடுங்கினான். அவள் ரொட்டி பால் கொடுத்து, ஒளிந்திடு, அவன் வருகிறான் என்றாள். பூம் பூம் பூம்.
என்ற மின்னல் போன்ற குரல். ஃபீ ஃபை ஃபோ ஃபம்! ஜாக் பெரிய வெண்கல பாத்திரத்துக்குள் ஒளிந்தான். ராட்சசன் உள்ளே வந்து, எனக்கு மனித வாசனை வருகிறதே என்றான். ராட்சசி அவனை திசை திருப்பினாள். அவன் சாப்பிட்டுவிட்டு பொற்காசுகள் நிரம்பிய பெட்டியை திறந்தான். பிறகு தூங்கிவிட்டான். ஜாக் மெதுவாக ஒரு சிறிய பொன்மூட்டையை எடுத்து ஓடி கீழே திரும்பினான். பல நாட்கள் அந்த பொன் அவர்களை வளமாக வைத்தது. ஆனால் ஜாக்கின் கண்களில் மீண்டும் மேகங்களின் நினைவு. அவன் இரண்டாவது முறை ஏறினான். இந்த முறை ராட்சசன் பொன்முட்டையிடும் கோழியை காட்டினான். அவன் தூங்கியபோது ஜாக் அதை எடுத்து ஓடியான். அவன் அம்மா ஆச்சரியப்பட்டார். அம்மா, பாருங்க, கோழி ஒரு பொன்முட்டை போட்டது. அவர்கள் செல்வமாக இருந்தாலும் ஜாக்கின் மனம் இன்னும் மேகங்களை நோக்கி இழுத்தது. அவன் மூன்றாவது முறை ஏறினான். இந்த முறை தானாக பாடும் பொன் வீணை. ராட்சசன் தூங்கியபோது ஜாக் அதை பிடிக்க வீணை கத்தியது. என் எஜமானே, எஜமானே! ராட்சசன் விழித்துக் கொண்டான். ஜாக் தன் உயிரை பொருட்படுத்தாமல் கீழே ஓடினான். அம்மா, கோடாரியை கொண்டு வாங்க. அவள் ஓடிவர ஜாக் கொடியை நறுக்கினான். மந்திர கொடி கீழே சரிந்தது. ஆனால் ராட்சசன் கீழே விழாமல் மேக நாட்டிற்கு பாதுகாப்பாக பின்திரும்பிப் போனான். அவன் தனது அன்பான மனைவியுடனும் அவர்களுக்கிருந்த இன்னொரு பொன்கோழியுடனும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். ஜாக் பொன்வீணையை தழுவிக் கொண்டபடி நின்றான். அம்மா அவனை கட்டியணைத்தாள். என் துணிச்சலான மகனே, நீ நம்மை காப்பாற்றிட்ட என்றாள். அன்று நாளிலிருந்து பொன்கோழி பொன்முட்டை போட்டது, பொன்வீணை இனிய இசை பாடியது. அவர்களின் சிறிய குடிசையில் சிரிப்பு, ஒளி, மகிழ்ச்சி நிரம்பியது. ஜாக் ஒருபோதும் மந்திரத்தில் நம்பிக்கை வைக்க வேண்டியதன் அர்த்தத்தை மறக்கவில்லை. அவன் சில நேரம் மேகங்களை பார்த்து சிரித்துக் கொண்டான். எங்கோ மேலே இன்னும் அதிசயங்களால் நிரம்பிய ஒரு உலகம் இருப்பதை அறிந்தபடி. இவ்வாறே இசையாலும் பொன் மினுமினுப்பாலும் கனவுகளாலும் நிறைந்த சிறிய குடிசையில் அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள்.